கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் இருபதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரோமையர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் சொத்து சேர்த்தாலும் நம்மோடு இருக்கிற மக்களுக்கு, நம்மோடு இருக்கிற நண்பர்கள், உறவினர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு நமக்கு நேரமில்லை. நேரமில்லாமல் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட புனித பவுல் இந்த வார்த்தையின் வழியாக நம்முடைய வாழ்க்கை முறையிலே நாம் எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம், மகிழ்வாரோடு சேர்ந்து மகிழ வேண்டும், அழுவாரோடு சேர்ந்து அழ வேண்டும், அந்த நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோமா? இல்லை எல்லாரிடமும் WhatsApp வழியாக, Facebook வழியாக பேசிக்கொண்டு, ஸ்டேட்டஸ் போட்டுக்கொண்டு, லைக்கை கொடுத்து கொண்டு நம்முடைய ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறதா? உள்ளார்ந்த அன்பு நமக்கு இருக்கிறதா? இல்லை வெளி தோற்றத்திற்காக நாம் நடித்து கொண்டிருக்கிறோமா? ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னுடைய உள்ளம் எதை சார்ந்து இருக்கிறது? உள்ளார்ந்த அன்பை சார்ந்து இருக்கிறதா? இல்லை வெளி தோற்றத்திற்கான ஒரு பாவனையை சார்ந்திருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நமக்கு கடவுள் கடவுளோடு நாம் ஒன்றிணைந்து வாழ்வதற்குரிய சில வழி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். அதுதான் மகிழ்வாரோடு சேர்ந்து மகிழவும் அழுவாரோடு சேர்ந்து அழவும் உள்ள வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் பொழுது ஒருவர் ஆறுதல் தேடி நிற்கிற நேரத்திலே, எனக்கு டைம் இல்லைப்பா, நான் நாளைக்கு வந்து உன்கிட்ட பேசுகிறேன், நான் அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலே அவருக்கு கொடுக்க வேண்டிய ஆறுதலை, நான்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்வதற்கு கூட நமக்கு நேரம் இல்லாமல் நாம் ஓடினால் நாளை நமக்கும் இதே நிலை வரும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் சில மகிழ்ச்சிகரமான காரியங்களையும் சந்திக்கிறோம், சில துக்ககரமான நிகழ்வுகளையும் சந்திக்கிறோம். ஆனால் மகிழ்ச்சியை விட யார் துக்கமாய் இருக்கிறார்களோ, யாருக்கு ஆறுதல் தேவைப்படுகிறதோ அவர்களுக்காக நாம் ஒருபடி கீழே இறங்கி வர வேண்டும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆறுதல் சொல்ல வேண்டியவர்களுக்கு நாம் ஆறுதல் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல ஒருவருக்கு நாம் உதவி செய்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு வந்ததென்றால், கடவுள் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்தார் என்றால் அந்த வாய்ப்பையும் நாம் சரியாக பயன்படுத்தி அந்த மகிழ்ச்சியிலே நாம் பங்கு பெற வேண்டும். இன்றைக்கும் லேட்டஸ்ட் ட்ரெண்டாக பார்க்குறோம், பர்த்டே வந்து பார்ட்டி மாதிரி கொண்டாடி ஒரு சின்ன ஹோட்டலில் ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை கூப்பிட்டு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வச்சு செலிப்ரேஷன்லாம் நடந்து அந்த பிள்ளைக்காக அவர்கள் செய்கிறார்கள். எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த பிள்ளையோடு ஒரு அரை மணி நேரம் தினமும் எத்தனை பெற்றோர்கள் அமர்ந்து பேசுகிறார்கள்? அந்த பிள்ளைக்கு எந்த கிஃப்ட்டு உண்மையாகவே தேவைப்படுகிறது என்று எத்தனை பேர் யோசிக்கிறார்கள்? அந்த பிள்ளைக்கு தெரியாமலேயே அவர் அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், டாய்ஸ் வாங்கி கொடுக்குறோம், அக்கம் பக்கத்தினரை கூப்பிட்டு செலிப்ரேஷன் பண்ணுறோம், எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த பிள்ளைக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கிறதா இல்லையா என்பதை பல பெற்றோர்கள் சிந்தித்து பார்ப்பதில்லை. தன்னுடைய ஸ்டேட்டஸுக்காக, தன்னுடைய மதிப்பை மற்றவர்களுக்கு முன்பதாக தூக்கி காட்டுவதற்காகவே இந்த ஒரு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தயவு செய்து நீங்கள் ஒரு காரியத்தை செய்து அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தாரை, உங்கள் உறவினர்களை, நண்பர்களை மகிழ்விக்கக்கூடிய தருணங்களை கடவுள் அனுமதித்தால் அதை தயவு செய்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் உங்களை கொண்டு அடுத்தவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு, ஒரு உதவி செய்வதற்கு கடவுள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் அதை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரியான உதவிகளை நாம் செய்யும் பொழுது, மகிழ்வாரோடு மகிழும் பொழுதும் அழுவாரோடு அழும் பொழுதும் கடவுள் நம்மோடு கூட இருந்து அந்த காரியங்களை சரியான முறையில் செய்து முடிப்பார். அது மட்டுமல்ல, அதற்குரிய ஆசீர்வாதத்தையும் பலனையும் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் படியாகவே அப்பா, எப்பொழுதும் எங்களுக்கு கடவுள் கொடுக்கிற எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்த எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய முயற்சிப்போம். அதற்குரிய பலனை நிச்சயமாகவே நம் தேவன் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.